அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுக்கு என்னென்ன சாரீ வந்திருக்கு, அதில் நம்ம என்னென்ன ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணியிருக்கன்றதை பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம கஸ்டமர் அஞ்சு சாரீ கொடுத்து இதை அவங்க பேத்திக்கு ட்ரெஸ்ஸை ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த அஞ்சில் வந்து நாலும் பட்டு சாரியும் ஒன்று பூனை சாரியும் கொடுத்துருந்தாங்க. இந்த பாப்பாவுக்கு வந்து எட்டு வயசு, எட்டு வயசு பாப்பாவுக்கு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் இந்த புடவைக்கு ஏற்ற லைனிங்லாம் நான் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லா கலர்லேயும் ஒவ்வொரு ட்ரெஸ்லேயும் ஒவ்வொரு மாடல் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து பிங்க் கலர். பிங்க் கலரில் வந்து குட்டி குட்டி பஃப் வச்சு கை ரெடி பண்ணி ஷால் வந்து தனியாக போட்டுக்கிற மாதிரி ரெடி பண்ணி நான் அதுக்கு ஒரு பெல்ட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். செகண்ட் ஒன் வந்து நெக் பேட்டர்ன் கொடுத்து அதுக்கும் பஃப் கை தான் வச்சுருக்கேன். இது பெல்ட்டுலேயே அட்டாச்சாக வரும் ஷாலு. நம்ம ஃப்ராக்காகவும் போட்டுக்கலாம், ஷால் பெல்ட்டாலையும் போட்டுக்கலாம். இதுக்கு இப்படி ஜிப்பு வச்சுருக்கிறேன். நம்ம வேணும்னா இது போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஃப்ராக்காக போட்டுக்கலாம். இது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தேர்ட் ஒன் வந்து பிங்க் கலர். இதுதான் பூனம் சாரீ. இந்த பூனம் சாரியில் வந்து நம்ம கோட் மாடல் ரெடி பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணேன், பயந்துகிட்டே தான் ரெடி பண்ணேன். ஆனால் ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. ஸ்லீவ்லெஸ்ஸாக உள்ள கவுன் மாதிரி கொடுத்துட்டு மேலே வந்து கோட்டு. இது அந்த பாப்பாவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபோர்த் ஒன் வந்து ப்ளூ கலர். இது வந்து சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஷோல்டரில் வந்து குட்டி குட்டி பஃப் வச்சு த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வச்சுருக்கிறேன். ஃபிஃப்த் ஒன் வந்து பட்டு பாவாடை சட்டை. பட்டு புடவையில் கொடுத்து இந்த மாடல் இல்லாமலா நான் பெப்ளா மாடல் கொடுத்து பட்டு பாவாடை சட்டை ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இதில் எந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.